நீங்கள் இணைந்திருப்பது அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன் பொதுவா இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் அன்றா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத நீ வந்து கொஞ்சமாவது இதேன்னு ஒரு தான தர்மம்னு கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை ஒன்றை காப்பாற்றுவோம் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் இருக்கிற தாத்தா பாட்டி அவங்களால நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில் வருது இருபத்தெட்டு தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசன் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேர் தான் மார்கழி மாசமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற இருந்தும் அந்த இருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்னாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்னாம் தேதி வரும் கிரகமாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையா கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் விச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமா அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதுல பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார் அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலப்புறம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் குறைகளோ யாரும் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லையோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு வரைங்களோ நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்மங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் மாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படி நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார் ஒரே ஒரு பர்சன்ட் ஆவது உங்க வாழ்க்கை மாறும் மாறலாம்னா நீங்க என்ன சாமி இப்படி சொன்னீங்கன்னு எனக்கு கேளுங்க அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி வாருங்கள் நண்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி என்பர்களே மார்கழி மாதம் அற்புதமான மாதம் காலமும் நேரமும் வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஜீவனம் செய்வதற்கும் ஓரளவுக்கு நிம்மதியாக கொண்டு போறதுக்கு மகர ராசிக்கு நல்ல வாய்ப்பை தருகின்றன மகர ராசிக்கு நல்ல வாய்ப்பை தருகின்றன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே எப்பேற்பட்ட திறமசாலியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேலண்ட்டு சார் அவர் சிக்கனம் கஞ்சன் பத் யாருக்கும் பத்து கொடுக்க மாட்டார் அந்த மாதிரி சொல்லக்கூட்ட சொல்லக்கூடிய நபர்கள் கூட எளிமையாக யார்த்தையாவது போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க ஒரு விஷயத்தில் ஏமாந்து உட்காந்துருப்பாங்க அப்போ மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு அந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அதுவும் இந்த வக்ர சனியில் அவங்க பட்ட துன்பம் இதெல்லாம் அவங்களுக்கு தீரா ஒரு ரணமாக இருக்கும் ஒரு வழியாக இருந்திருக்கும் வாழ்க்கையே போச்சுடா நம்ம நம்ம வாழ்ந்து என்ன புண்ணியம் நம்ம ஜெயிப்போமா முன்னுக்கு வருவோமா ஏன்னா எத்தனையோ மகர ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த சனி பகவானுடைய வக்ரகாலத்தில் நிறைய வாழ்க்கை மாற்றங்களை அவங்க சந்திச்சிருப்பாங்க இப்படிலாம் கூட வாழ்க்கை மாறுமா இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு இடத்தில் நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு வேறு மாதிரி நடந்திருக்கும் நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தால் ஒரு குடும்ப பெண்களாக இருக்கீங்க உங்கள் குடும்பத்தை திடீர்னு டமாட்டிம்னு சத்தம் கேட்கும் வீடு பிரச்சனைகள் இருந்திருக்கும் அல்லது உடல்நிலை பிரச்சனைகள் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா அப்படி இல்லைன்னா மனசுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் மனசு ஒரு பயமாவே இருப்பது மனசு பயந்துக்கிட்டே இருக்கிறது முடியுமா நடக்குமா நடக்காதா மனசுல ஒரு பயம் இருப்பது அல்லது தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இது முடிஞ்சிருமா இது முடியாதா மனம் கொடுப்போம்னா கொடுக்க மாட்டானா நம்ம நம்ம இஎம்ஐ கட்ட முடியுமா நமக்கு வேலை ஒழுங்கா இருக்குமா வேலை போயிடுமோ வேலை நிரந்தரமாக இருக்கலாமா மாற்றம் வருமா மனக்குழப்பங்கள் அப்போ பயமாக இருக்கிறது உடல்நிலை ஆரோக்கியம் உடம்புக்கு எதாவது வந்துடுமோ உடம்புக்கு எதாவது ஆகிடுமோ மரண பயங்கள் அப்போ உங்கள் ஜாதக கர்மா பிரகாரம் ஏதேனும் ஒரு சப்ஜெக்ட் கடனோ சுமையோ உடல்நிலை ஆரோக்கியமோ உத்தியோகமோ தொழிலோ ஏதோ ஒரு இடத்தில் பயந்து அஞ்சு நடுங்கிக் கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே தொழில் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பா வனங்காசுகள் வந்து சேரும் வருமானம் இருக்கும் ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகர ராசி என்பர்களே வருமான தடை விலகும் அப்ப மகர ராசி என்பர்களே அந்த மாதிரி வருமான தடைகள் இருக்குமே ஆனால் அந்த வருமான தடைகள் விலகும் வருமானம் அதிகரிக்கும் சாமி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வராத பணங்காசுகள் வந்து சேரும் சார் உங்களுக்கு ஏதேனும் பாபதோஷங்கள் கர்ம தோஷம் இருக்குமே ஆனால் அந்த பாப கர்மதோஷங்கள் விலகி அந்த வருமான தடை உத்தியோக தடை தொழில் தடை இன்னும் குடும்பத் தடை திருமண தடை குழந்தை பாக்கிய தடைகள் இதை போல எந்தெந்த விஷயத்திலெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்ற தடை வாழ்க்கையை முன்னேற்ற தடை இது போல எந்தெந்த இடத்திலெல்லாம் தடைகள் இருக்கின்றதோ அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே தடைகள் விலகும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் வருமானம் கூடும் அது எப்படி சாமி கூடும் அதுக்குத்தான் இந்த வழிபாட்டு முறைகளை சொல்லி காலையில் எழுந்துருங்க நாலரை மணிக்கெல்லாம் ஜாதகத்தை தூக்கி ஓரமாக வைங்க ஜாதகமே பார்க்க வேணாம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கீங்க காப்பாற்றியே ஆகணும் நாளைக்கு சோறு வேணும் வழியே இல்லைன்னா இப்போ ஜாதகம் பார்க்கலாம் பரிகாரம் பண்ணலாம் ஜாதகமே பார்க்க வேணாம் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது அந்த அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்து வீட்டில் ரெண்டு விளக்கேற்றி கோவிலுக்கு போய் ரெண்டு விளக்கேற்றி பிரகாரத்தை நல்லா ஜம்முன்னு ஒரு இறைவனை பதினோரு சுற்று சுற்றி வந்து ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஆலயத்தில் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட மிக சிறந்த பரிகாரம் இருக்க முடியாது இதுக்கு போ இது போக நான் வழக்கு வம்பு வழக்கில் ஜெயிக்கணும் வேலை வேணும் அல்லது திடீர்னு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து போச்சு ஒரு ஜெயில் யோகம் வருது தேடி வருது அதுலேருந்து நம்மளை காப்பாற்றணும் அல்லது உடனடியை ஆரோக்கியத்துல போராடிக்கிட்டு இருக்கோம் சாமி எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இருட்டாக இருக்கு வழிகாட்டுங்க இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மட்டும் நம்ம ஜாதகம் பார்த்தா போதுமானது அப்போ இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலே த ராசிநாதன் சனி பகவான் இரண்டாவது வீட்டில் ஆட்சி பலம் பெற்று தனக்கு மூணு ஏழு பத்து என்ற சுபஸ்தானங்கள் எல்லாம் உங்களுக்கு நாலு எட்டு நாலு ஒன்பதாக நாலு ஏழாக அமைகிறது சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு சுபஸ்தானமாக அமைகின்ற காரணத்தினால் சனியுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது உங்க ராசிநாதனுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது சனியும் சொன்னாலே அடிக்கிறவரு உதைக்கிறவரு கஷ்டப்படுத்துறவர் தான் போட்டு கசக்கி புலிவார் நினச்சிட்ருக்கோம் நினைச்சிட்டு இருக்கோம் சார் அவர் வாழ வைக்கக்கூடிய தெய்வம் வழிகாட்டக்கூடிய தெய்வம் ஆகியனால் மகர ராசி அன்பர்களே அந்த தெய்வம் உண்ட மாதம் உங்களை வாழ வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களை பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் விறுர் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி